வாங்க, டாடா ஹிட்டாச்சி GST வழக்குல என்ன நடந்ததுன்னு ஒரு குவிக் லுக் பார்க்கலாம். ஒரு பெரிய கம்பெனி, அவங்க செஞ்ச ஒரு சின்ன ஆவணப்பிழை, ஆனா அதுக்கு விதிக்கப்பட்ட அபராதம் ரொம்பவே பெருசு. இது சட்டத்தோட பார்வையில நம்மளோட நோக்கம் எவ்வளோ முக்கியம்னு ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்கு. முதல்ல பிரச்சனை எங்க ஆரம்பிச்சதுன்னு பாப்போம். டாடா ஹிட்டாச்சி சரக்கு அனுப்பும் போது யூஸ் பண்ற இவே பில்ல பார்ட் பின்னு ஒரு பகுதி இருக்கும் தெரியுமா? அதுல வண்டியோட டீடைல்ஸ் கொடுக்கணும். ஆனா அவங்க அதை நிரப்ப மறந்துட்டாங்க. இதை GST அதிகாரிகள் ஒரு சாதாரண தவறா பார்க்கல. நேரா சட்டப்பிரிவு 129 காட்டி ஒரு பெரிய அபராதத்தை விதிச்சிட்டாங்க. அடுத்து டாடா ஹிட்டாச்சி கோர்ட்டுக்கு போனாங்க. ஐயா, இது வரி ஏய்ப்பு நோக்கம் இல்ல, வெறும் டெக்னிக்கல் மிஸ்டேக் தானு வாதிட்டாங்க. ஆனா கோர்ட் என்ன கண்டுபிடிச்சது தெரியுமா? வரி ஏய்ப்புக்கான எந்த ஒரு ஆதாரமும் அந்த ஃபைன் ஆர்டர்ல இல்ல. அதனால வரி ஏய்க்கும் நோக்கம் இல்லாதப்போ இவ்ளோ பெரிய அபராதம் சரியில்லைன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. கடைசியா கோர்ட் அந்த அபராத உத்தரவே மொத்தமா ரத்து பண்ணிருச்சு. அது மட்டும் இல்ல, கம்பெனி கட்டின பேங்க் கேரண்டியை 2 வாரத்துல திருப்பி கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்க. பாருங்க, இந்த தீர்ப்பு நேர்மையா தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது. ஏன்னா சட்டம் ஒரு சின்ன தப்புக்கும் திட்டமிட்ட குற்றத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சரியா புரிஞ்சுக்கிடுச்சு. சுருக்கமா சொல்லணும்னா இந்த வழக்கு நமக்கு ஒன்னு தெளிவா சொல்லுது. சட்டத்தை பொறுத்தவரை நம்ம செயல்பாடு மட்டும் முக்கியம் இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற நேர்மையான நோக்கம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதுக்கான ஃபுல் வீடியோவை பார்க்க கீழே இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள்.